எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு தகவல் பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு வெற்றிடம், காலி இடம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ எங்கெல்லாம் காலி இடம் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும். உதாரணத்திற்கு நம்ம உடம்புல வந்து ஒரு நாளைக்கு மாலையில் சாப்பிடாம இருக்கோம்னாக்கா வயிறு காலியாக இருக்கும். ஸோ புதிய சிந்தனையும் ஏதோ ஒரு வகையில் வந்து பியூரிஃபிகேஷன் உடம்புக்குள்ளே நடக்கும். உபவாசம்ங்கிறது அதான். ஸோ வயிறு பட்னி போடுறதுங்கிறது வந்து ஏதோ ஒரு பைப் இருக்குது, அதில் வந்து ஏதோ ஒரு கழிவு தேக்கம் இருந்துச்சுனாக்கா அப்புறம் வந்து சுத்தமாகும்போது அதோட அடிச்சுட்டு வெளியே போயிருன்னு சொல்லுவாங்க. ஸோ எப்போவுமே போய்கிட்டே இருந்தோம்னாக்கா அந்த இடத்துல ஒரு பாசமோ இல்லைனாக்கா கொஞ்சம் இறுக்கம் இருக்கும். அது ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த வெயிலுக்கு வந்து அதெல்லாம் போய், அது மாதிரி நம்ம உடம்புலையும் வந்து காற்று, ஐ மீன் நம்ம உடம்புல வந்து சுத்தம் ஆகிறதுக்கு வந்து ஒரு உபவாசம் இருக்கிறது. அது மாதிரி வீட்டில் வந்து ஒரு ஈசான மூலை சுத்தமாக வச்சுக்கிறது, வடகிழக்கு சுத்தமாக வச்சுக்கிறது, தரை சுத்தமாக வச்சுக்கிறது, பொருட்கள் வந்து தேவை உள்ள பொருட்கள் வச்சுக்கிறது, தேவையில்லாத பொருள் எல்லாமே கழிச்சுக்கிறது, வெற்றிடம் உருவாக்குவது. நிறைய ஜாமான்கள் நிறைய துணிமணிகள் வைக்கிறத விட வந்து எல்லா ஜாமானும் வச்சுக்கலாம், அடுக்கி ஒரு ஓரமாக எடுத்து வச்சு பாருங்க. அப்புறம் முக்கியமான இந்த வெற்றிடம்ங்கிறது கன்னி மூலை இருக்கு இல்லையா, தென்மேற்கு மூலையில் நீங்கள் காசு பணம் வச்சுருக்கீங்க, இரும்பு பீரோவில் வச்சுருக்கீங்க, அதில் கன்னி மூலையில் ஃபுல்லாக வச்சுருந்தா முன்னையும் ஃபுல் ஆகாது. அங்கே ஒரு வெற்றிடம், அந்த இடத்த சுத்தமாக மாற்றி வச்சுக்கிறது. தென்மேற்கு கன்னி மூலையில் நீங்கள் வச்சிருக்கிறத இன்னொரு பகுதியில் மாற்றுறது. இப்போ டாக்குமெண்ட்டு நீங்கள் தென்மேற்கில் வச்சுருந்தீங்கன்னா அதோட சரி, அதுக்கப்புறம் நின்று போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்காது. அதை இன்னொரு பகுதியில் மாற்றுறது. அதே பீரோவிலேயே வந்து கன்னி மூலை இல்லாமல் அடுத்த பகுதிக்கு, அடுத்த அறை, ஐ மீன் அந்த கபோர்டுலேயே இன்னொரு கபோர்டில் மாற்றுறது. தென்மேற்கு சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். இருப்பிடத்திலிருந்து கொஞ்சம் மாற்றிக்கிட்டே இருந்தோம்னா தென்மேற்கு வளர்ச்சியை கொடுப்பதற்கு உண்டான அமைப்பு, பொருளாதார வளர்ச்சி, டாக்குமெண்ட்டுக்கு உண்டான வளர்ச்சி, நகை சம்பந்தப்பட்டதற்கு உண்டான வளர்ச்சி. இந்த தென்மேற்குல நீங்கள் வைக்கிறத வச்சு மாற்றணும். ஏதோ நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை தொட்டு பார்க்குற அளவில் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் இடத்த வாங்கிடுவாங்க அல்லது வீடு வாங்கிடுவாங்க, அது ஒரு பகுதியில் அப்படியே வந்து ஒரு சிலர் லாக்கர்லேயே கொண்டு போய் வச்சுருவாங்க. நீங்கள் எப்பெல்லாம் தொட்டு பார்க்குறீங்களோ அந்த இடமும் அந்த வீடும் அந்த மண்ணும் அந்த பூமியும் உங்களை வளர்த்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து தென்மேற்கு வெற்றிடத்தை உருவாக்குவது அடுத்தடுத்து உங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்து கொண்டே இருக்கும். ஸோ இது எல்லா இடத்துக்கும் போகிறோம். இப்போ வந்து ஒரு நீங்கள் ஒரு பெரிய கட்டில் இருக்குது, கட்டிலில் ரெண்டு பேர் படுக்கிறீங்க. ஸோ கட்டிலில் ரெண்டு பேர் நடுவில் படுத்தோம்னா குழந்தை பாக்கியம் வேணும்னா அகலமான கட்டிலாக இருக்கணும். இப்போ வந்து உதாரணத்திற்கு ஒரு நாலடி கட்டில் தான் ரெண்டு பேர் பயன்படுத்துகிறோம், அஞ்சடி கட்டில் தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ரெட்டை ஆண் குழந்தை வேணும்னா அகலமாக வச்சு நடுவில் கால் வெற்றிடம் உருவாக்கப்பட வேண்டும்.
அப்போ கட்டில் பெருசாக இருக்குது, ரெண்டு பேர் தான் இருக்கும், கேப் இருக்குது, ஃபில்லப் ஆகும். நீங்கள் காருக்கு உண்டான இடத்துல நடுவில் ஒரு கார் நிறுத்தணும், மூணு கார் நிறுத்த வேண்டிய இடத்துல ஒரு கார் நடுவில் நிறுத்தணும்னா இன்னும் ரெண்டு கார் வராது. இன்னும் ரெண்டு கார் வரணும்னு ஒரு ஓரமாக நிறுத்தணும்னா ரெண்டு கார் அளவுக்கு உங்களுக்கு இடம் இருந்து வைக்காமல் இருந்தோம்னா ரெண்டு கார் ஃபில் ஆகாது. நீங்கள் ஆடியோ பிஎம்டபிள்யூ வாங்கணும்னாக்கா அதற்குண்டான காரை ஒரு ஓரமாக நிறுத்தினா தான் அந்த இடம் ஃபில் ஆகும். ஸோ ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம மூளையிலையும் கேப் வச்சுக்கணும். ஏதோ பியூரிஃபை ஃபார் தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, உடம்பை சரியாக வச்சுக்கிறது. வீட்டினுடைய தென்மேற்கு வந்து காலிடம் உருவாக்கி கொண்டே இருக்க வேண்டும். ஸோ நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும். வணக்கம்.